மாசம் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன்.
வாங்கம்மா வாங்க.
அவதான் லட்சுமி.
யானைக்காரனுக்கு இன்னைக்கு ஒரு முடிவு கட்டிட வேண்டியதுதான்.
கூப்பிட்டீங்களாமா?
டாக்டர் அம்மா வந்திருக்காங்க.
டாக்டர் அம்மாவா? ஐயோ, உங்க உடம்புக்கு என்ன?
சும்மா இருமா, வயசானவங்கல்ல, சக்கரை, கொழுப்பு, அல்சரு, ஆஸ்மான்னு ஏதாச்சும் இருக்கும். வெளியே சொன்னா கௌரவம் கம்மியாயிரும்னு பயப்படுறாங்க பாவம்.
நீங்க ஏறி ஏறி மாடிக்கு வரும்போதே நினைச்சேன், அம்மாவுக்கு எப்படி மூச்சு வாங்குது தெரியுமா?
டாக்டர்மா, பணத்தை பத்தி நீங்க கவலையே படாதீங்க. என்னென்ன டெஸ்ட் இருக்கோ அவ்வளவும் பண்ணிருங்க. முடிஞ்சா ஆபரேஷன் பண்ணிருங்க, தப்பே இல்ல.
ஐயோ, என் உடம்புக்கு ஒண்ணும் இல்ல.
அப்போ டாக்டர் அம்மா
சும்மா பேசுறதுக்காக வர சொல்லிருக்காங்க போல இருக்கு. நீங்க பேசுங்கம்மா.
நாங்க வர்றோம்.
வர்றோம்மா.
நான் டாக்டர் வர சொன்னது எனக்காக இல்ல, லட்சுமி கர்ப்பமா இருக்கல்ல, அவளை செக்கப் பண்றதுக்கு.
பின்ன
என்ன செக்கப் பண்றதுக்கு லேடி டாக்டரா? வேண்டாமா.
ஏமா பயப்படுற? 5 நிமிஷத்துல பாத்துறேன், வா.
பணத்தை வீணா செலவு பண்ணி டாக்டர் அம்மாவை விஷப்பரிச்சையில இறக்கி விட்டுறாதீங்கம்மா.
என்னது இது? கர்ப்பமா இருக்கிற பொண்ணுங்க எல்லாம் ஸ்கேன் பண்ணி வயித்துல இருக்கிறது ஆனா பொண்ணான்னு தெரிஞ்சுக்கிற இந்த காலத்துல சாதாரண செக்கப்புக்கே இவ்ளோ கலாட்டா பண்றீங்களே.
அம்மா, இத போய் டாக்டர் அம்மாட்ட காட்டி கேட்கணுமா? எங்களுக்கு நல்லா தெரியுமா, உள்ள இருக்கிற ஆம்பளை தான்.
பொம்பளையா இருந்தா
இருக்கவே முடியாது மேடம். எங்க குடும்பத்துல எல்லாருமே ஆம்பளைங்க தான்.
சரி, ஒருவேளை உள்ள இருக்கிறது ரெட்டையா இருந்தா?
டாக்டர், உள்ள இருக்கிறது ரெட்டை இல்ல டாக்டர். ஐயோ, நான் என்ன செய்வேன்?
இவங்க கிட்ட என்ன பேச்சு? லட்சுமியை உள்ள கூட்டிட்டு போய் செக்கப் பண்ணி பாருங்க.
டாக்டர்மா, பெரிய ரிஸ்க் எடுத்துக்கிறீங்க.
எனக்கு என்ன பயம், நான் எவ்வளவு கேஸ் பாத்திருக்கேன்.
டாக்டர்மா, நீங்க எவ்வளவு பாத்துப்பீங்கம்மா. ஆனா அது சரிம்மா, விதிய மாத்த யாரால முடியும்? நீங்க தாராளமா போங்க உள்ள.
வாமா.
வேண்டாம் டாக்டர், எனக்கு வெக்கமா இருக்கு.
வெக்கப்பட்டா எப்படிமா குழந்தைய பெத்துக்க முடியும்? வா வா.
மாமா, வேண்டாம் வேண்டாம் டாக்டர்.
போமா போ,
வாமா,
மாமா, டாக்டர் பிளீஸ்.
இப்படித்தான் முடியணும் இருக்கு, போ.
என்னங்க
படுமா,
கூச்சமா இருக்கு டாக்டர்.
படுமா,
டெஸ்ட் எல்லாம் வேண்டாம் டாக்டர்.
சொன்ன கேளு, படு.
டாக்டர் பிளீஸ், சொன்னா கேளுங்க டாக்டர்.
அம்மா, லட்சுமி தனியா போயிருக்காமா, பயப்படுவாமா. நான் வேணா போய் பாக்கட்டா?
மாமனார் பேசுற பேச்சாது. நீங்க யாரும் உள்ள போக கூடாது.
அம்மா, அதுக்குள்ள எதுக்குமா டாக்டர் அம்மா அவசரப்பட்டு வர சொன்னீங்க? இன்னும் கொஞ்சம் பழுக்க விட்டு வர சொல்லப்படாதா?
இதெல்லாம் பொம்பளைங்க சமாச்சாரம். நீங்க எல்லாரும் கொஞ்சம் பேசாம இருக்கீங்களா?
ஆகட்டுமா.
விஷ பரீட்சை வேண்டாம் டாக்டர், சொன்னா கேளுங்க டாக்டர் பிளீஸ்.
படுமா, சொன்ன கேட்கவே மாட்டேங்கிற.
வேண்டாம் டாக்டர். ஐயோ,
இந்த டாக்டர் சாதாரணமா யார் வீட்டுக்கும் போக மாட்டாங்க. நாம தான் அங்க போய் பார்க்கணும்.
இனிமே எந்த வீட்டுக்கு போக மாட்டாங்கம்மா.
என்னடாப்பா உள்ள போய் இவ்வளவு நேரம் ஆச்சு, இன்னும் சத்தத்தையே காணோம்.
லட்சுமி ஏன் இப்படி கத்துறா?
கத்துனது லட்சுமி இல்லம்மா, டாக்டர் அம்மா.
டாக்டர் ஏன் கத்தணும்?
டாக்டர் என்னம்மா டாக்டர், இவங்க நிலைமையில யாரா இருந்தாலும் இப்படித்தான் கத்தணும்.
என்ன டாக்டர்? ஆம்பளை.
நாங்க முதல்ல சொல்லலாமா ஆம்பளைன்னு?
டாக்டர் பார்த்து சொன்னா தான் நம்புவேன்னு சொன்னீங்களே.
லட்சுமி, டாக்டர் நல்லா பார்த்தாங்களா?
ரொம்ப நல்லா டாக்டர், நல்லா டெஸ்ட் பண்ணாங்க.
அவங்க ஏன் இப்படி கத்துறாங்க?
மருத்துவம் அந்த அளவுக்கு முன்னேறி இருக்குமா. முந்தியெல்லாம் பேஷண்ட் கத்துவாங்க, டாக்டர் சும்மா இருப்பாங்க. இப்ப டாக்டர் கத்துறாங்க, பேஷண்ட் சும்மா இருக்காங்க.
குடுறா.
ஏய் மணி, வெட்டிக்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு போய் இப்ப வெறும் கையோட வந்து நிக்கிற. ஆஃப்டர் ஆல் ஒரு பொண்ணு, அவளை கொண்டு வர முடியல. நீ எல்லாம்
எனக்கு கட்டின பொண்டாட்டியும் சரியில்லை, பெத்த பொண்ணும் சரியில்லை.
மணி, தேவையில்லாம எதை எதையோ பேசாத.
என்ன வாணின்னு கூப்பிடாதப்பா, மாமான்னு கூப்பிடுப்பா.
என்னது, உன்ன மாமான்னு கூப்பிடுறதா?
ஆமாப்பா, நீ தூக்கிட்டு வர சொன்ன பொண்ணு ஃப்ரீயா, ஏன் பொண்ணுப்பா?
நிஜமாவா?
இது வெறும் பண்ட மாட்டம் தான். அங்க இல்லைன்னு பணத்தை நீ தர போற.
இப்பவே தர்றேன். டேய், கொண்டு வாங்கடா.
உன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. முதல்ல பொண்ணு காலத்துல தாலி ஏறிட்டு அப்புறமா நான் வாங்கிக்கிறேன்.
எங்க அவ இன்னும் காணுமே. ஓ பிரியா பிரியா, அவ இப்ப வரமாட்டா.
லட்சுமி, என்னம்மா பண்ணிட்டு இருக்க?
போர் அடிக்குது, அதான் செடிக்கு தண்ணி ஊத்திட்டு இருக்கேன்.
குழந்தை பிறக்கிற வரைக்கும் அப்படித்தான் இருக்கும். பிறந்துட்டா அது கூட விளையாடவே நேரம் சரியா போயிடும்.
போங்கம்மா.
பாத்தியா, உன் குழந்தைக்காக நான் சொட்டு பின்ன ஆரம்பிச்சிட்டேன். மீதியே நீ பின்னிடு. உனக்கும் பொழுது போன மாதிரி இருக்கும். உன் குழந்தைக்கு உன் கையாலே சொட்டு பின்ன மாதிரி இருக்கும்.
வந்து வந்து எனக்கு ஸ்வெட்டர் பின்ன தெரியாதுங்க.
இது ரொம்ப ஈஸி. இங்க பாத்தியா, இப்படி எடுத்து இப்படி சுத்தி வெளியில எடுத்துடணும். இவ்வளவுதான்.
ஐயா, எவ்வளவு அழகா பின்றீங்க. நீங்களே பின்னிடுங்கம்மா.
குழந்தை பிறக்க போறது உனக்கு. இன்னும் ஒரு வாரத்துல நான் இந்த சொட்டரை பார்த்தாகணும். அதுக்கப்புறம் சின்ன சின்ன சட்டை எப்படி தைக்கிறது நான் கத்துக் கொடுக்குறேன். ஒரு வார டைம், ஓகே?
கர்ப்பமா இருக்கிறவங்க ஸ்வெட்டர் பின்னிதான் ஆகணுமா? அட கடவுளே, எந்த ஆம்பளைக்குமே இப்படி ஒரு சோதனை வரக்கூடாதுப்பா. எங்க அவனுங்க
கேட்டதை போடுறதுக்கு சூப்பர் மார்க்கெட்டா? இங்க போடு.
டேய், நான் வாழ்வா சாவான் போராடிட்டு இருக்கிறேன். வக்கரே உட்காந்து சீட்டாடுறீங்களா நாய்களா?
அதை எடுத்து ஓரமாடா, போடுறா, டக்குன்னு போடுறா.
ஒரு காலா
போடுறா. கேட்டுக்கு
அடிக்காதடா.
என்ன சரியான இவனா இருக்கடா. ஜெயிக்க போற நேரம் பார்த்து கெடுத்து முடியலா. உனக்கு தான் விளையாட தெரியாது, எங்கேயாச்சும் விளையாட விடு.
Relax relax, what's the problem?
போனா போதும் பொம்பளை விஷயம் போட்டா மசக்க கர்ப்பணி ஏத்திட்டே போறீங்க. அந்த அம்மா என்னடானா சனிக்கிழமையான என்ன கிட்ட தூக்கிட்டு குளிப்பாட்டுன்னு துரத்துறாங்க. எத்தனை நாளைக்கு தான் ஜலதோஷம் ஜலுப்புன்னு சமாளிக்க முடியும்?
அதை சாப்பிடாத, இதை சாப்பிடாத, அதை பண்ணாத, இதை பண்ணாத, பத்திரமா இரு, வாக்கிங் போ
அப்படின்னு சொல்லி உயிரை வாங்குறாங்க. பத்தாததுக்கு
ஸ்வெட்டர் வேற பின்னணுமா? ஸ்வெட்டர்
இப்ப என்னடா கெட்டு போச்சு? ஒரு ஓரமா வச்சு பின்ன வேண்டியதானே.
ஸ்வெட்டர் பின்னணுமா? இப்ப நான் பண்ற கலாட்டெல்லாம் அந்த அம்மா வந்து உங்களை பின்ன போறாங்க. நான் கர்ப்பிணி இல்லைன்னு சொல்ல போறேன்.
ஐயோ,
கர்ப்ப கழிச்சிட்டானே, கர்ப்பத்தை கலைச்சிட்டானே.
பொம்பளை இல்லைன்னு எல்லாருக்கிட்டையும் சொல்ல போறேன்.
வேணாம்டா, விஷத்தை கலைச்சுடா வீடு போயிரும்டா, வீணா தெருவுல பிச்சை எடுக்கும்டா, வேணாம்டா.
வேண்டாம்டா, பிச்சை எடுத்தா ஓடுதான்டா மிஞ்சும். நீ மெயின் ரோல், சமயத்துல நடிச்சங்கள உருகிறாதடா. நாங்க மூணு பேரும் நாரி போயிடுவோம்.
முடியாது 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 முடியாது.
வேணாம், குழந்தை உள்ள சொன்னா கேளு.
லட்சுமி,
நான் போய் கதவை திறக்கிறேன், நீ தான் மானத்தை காப்பாத்தணும்.
நீ போடா போடா.
என்ன என்ன இங்க பிரச்சனை?
வாங்கம்மா. ஒண்ணும் இல்ல.
லட்சுமி ஏதோ முடியாது முடியாதுன்னு கத்திட்டு இருந்தாளே, என்னம்மா விஷயம்? இதோ பாரு லட்சுமி, கர்ப்பமா இருக்கிற பொண்ணு கத்தி பேசக்கூடாது.
இப்படி வா மகனே. அம்மா அது ஒண்ணும் இல்லம்மா, என் மருமக லட்சுமி என்ன சொல்லுதுன்னா, நான் தாயில்லாத புள்ள, எங்க அம்மா உயிரோட இருந்திருந்தா வளகாப்பு சீமந்தம்னு நடத்திருப்பாங்க, இப்பதான் எனக்கு யாருமே இல்லைன்னு சொல்லி அழுதுச்சு. நான் என்ன சொன்னேன்னா, மாமனார் ஒருத்தர் நான் இல்ல.
இல்ல.
அட சும்மா ஐயா, எதுல விட்டு புதுக்கோட்டை லெவலுக்கு பல்பராட்டா பண்ண முடியாட்டாலும் ஓரளவுக்கு நல்லா பண்ணுவோமான்னு சொன்னேன். மாமனார் வீட்டுல வேணாம், முடியாது முடியாது முடியாதுங்குதுமா.
தாய் இல்லைங்கிற குறையே உனக்கு வேண்டாமா. உங்க அம்மா உயிரோட இருந்திருந்தா இந்த சீமந்தத்தை எப்படி நடத்திருப்பாங்களோ அதை விட பெருசா இந்த அம்மா நடத்துறேன்.